என் அன்பு பிள்ளையே, நீ அன்றும் இன்றும் என்றும் உனக்கு குருநாதர் வடிவில் வந்திருக்கும் என் பிடியில் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. இதை நீ மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில் தான் உனக்கு கொடுத்தது என்பதை ஒரு நாளும் மறவாதே. இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன். உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. எனது பரிபூர்ண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடிப்படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகின்றா. நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். உன் விசுவாசம் மிக பெரியது குழந்தையே. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகின்றாய். உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகின்றபடி இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் உன்னுடனே இருக்கின்றேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றாய். நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். உனது கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மேம்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம். அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றார். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம். உனதருகில் நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற நிலை ஏற்படாது. இப்போதாவது நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உனது கிரகத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்களை மாற்றி அமைக்கப் போகின்றேன். எனது பாதங்களில் தஞ்சமடைந்து பாரத்தை என் மீது சுமத்து அப்பா என்று உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் குழந்தையே. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து வாழ வைக்கும். அருளும் ஆற்றலும் இன்பமும் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்கு முதல் அறிகுறியே துன்பம், அழுகை, மனக்குமுறல் தான் குழந்தையே.
இவை மூன்றையும் நீ அனுபவித்தாய் அல்லவா? மேற்கண்ட மூன்றும் உன் வாழ்வில் வந்து ஆயுள் முழுதும் நிலைக்கப் போகின்றது. நிச்சயமாக சொல்கின்றேன், இனிமேல் உனக்கு என்னாலும் பொன்னால் தான். வாழ்வின் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள். இல்லையெனில் வாழ்க்கை ஒரு சவாலாக மாறிவிடும் குழந்தையே. நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியில் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். உன்னை சோதித்தேன், அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுத்தேன், உனக்கு வேண்டியதை தருகின்றேன். எல்லாம் சுபமே உன் வாழ்வில். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக் கொண்டு போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பா. எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நான் உனக்கு அளித்த வாக்கு உண்மையானவை. நீ என்னிடம் எதை கேட்கும் போது உனக்கு நான் அளித்தேனோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலைகளாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளைகளாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம் குழந்தையே. வாழ்க்கை என்பது தொடர் பயணம்தான். சிலர் கைப்பிடித்து தொடர்கின்றனர், சிலர் கையசைத்து விடை பெறுகின்றனர், சிலர் நம்மை பார்ப்பதையே தவிர்க்கின்றனர், சிலர் வேண்டா வெறுப்பாக புன்னகைக்கின்றனர். எது எப்படியோ பயணம் பயணம்தான். இலக்கை அடையும் வரை பயணித்துக் கொண்டே இரு. என் துணையோடு. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதேபோல் வார்த்தையால் மனதை உடைத்த பின் ஆறுதல் சொல்லி என்ன பயன் குழந்தையே? வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு. ஏனென்றால் கத்தியை விட கூர்மையானது பேசும் வார்த்தைகள். எதிரிக்கு கூட கைகுலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. என் தங்கமே, 1000 நட்பு வட்டாரங்களை உருவாக்கலாம். ஆனால் நம் கஷ்ட காலத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி உறுதுணையாக இருக்கும் அந்த நட்பு நமக்கு கிடைத்த வரம் குழந்தையே. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு. அது உன் மதிப்பை உயர்த்தும். வாழ்க்கை கற்றுத்தருவது ஒன்றுதான். விரும்பியவர்களை வெறுக்காதே, வெறுப்பவர்களை தேடாதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் குழந்தையே. என்னை மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும். உன் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் நான் சரி செய்து விடுவேன். அறிவை விட புரிதல்தான் மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருப்பர், ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பர்.
மன வலிமை என்பது அதிகமான கண்ணீருக்கு பின்னர் வரும் தெளிவான முடிவு. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை, சில மறதிகள் போதுமானது. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்கள் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார்கள். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த Sai நான் துணை இருப்பேன். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவார். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவார். யார் நம்மை கைவிட்டாலும் நாம் செய்த தானமும் தர்மமும் ஒரு நாளும் நம்மை கைவிடாது குழந்தையே. உன் சொற்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கான மதிப்பு கிடைக்கும். உங்களிடம் செல்வாக்கு இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்வான இடத்தில் வைக்கும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். கலங்காதே குழந்தையே, நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். வறுமையும் வலியும் மட்டும்தான் வாழ்க்கையா saiappa? இதற்குத்தான் நான் உன்னை வணங்க வேண்டுமா என்றெல்லாம் நீ 1000 முறை குமுறினாலும் உன் அழுகின்ற மனதிற்கே நன்றாய் தெரியும் அதற்கு ஆறுதலும் ஆதரவும் நான் தான் என்று. பணம் மட்டும் வாழ்க்கையை எல்லா சூழ்நிலையிலும் காப்பாற்றி விடாது குழந்தையே. எனவே வாழ்வின் அற்புதங்களை நம்பிக்கை கொண்டு கணக்கிடு. இன்று உன்னிடம் இருக்கும் எல்லாம் மிகப்பெரிய செல்வந்தனிடம் கூட இல்லை. எல்லாமுமாய் நான் இருக்க எதற்கு நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய் குழந்தையே? நீ ஏன் ஒவ்வொரு முடிவிலும் நிலையற்றவராக இருக்கின்றாய்? அது உனக்கு நல்லதல்ல. உன் முடிவின் உறுதியற்ற தன்மையால் மற்றவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். வேலை அல்லது காதல் பற்றி நீ எந்த முடிவை எடுத்தாலும் யோசித்து முடிவு செய். நீ எடுக்கும் முடிவை ஒரு முறை மாற்றாதே. நீ உண்மையிலேயே வேலை செய்ய விரும்பினால் தடைகளை நினைக்காமல் வேலை செய். நீ உண்மையிலேயே யாரையாவது நேசிக்கின்றாய் என்றால் அவர்களை நன்றாக கவனித்துக்கொள். முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதே. உன்னை விரும்பியவர்களுக்கு நீ திடீர் அன்பையும் திடீர் வலியையும் கொடுப்பதை நீ கவனித்தால் நீ அசாதாரணமாக இருப்பதை காட்டுகிறது. எனவே உன் நடத்தையால் அது உன் அன்புக்குரியவர்கள் அல்லது அன்பான குடும்பத்தின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். உன் அமைதியற்ற மனதில் இருந்து விடுபட தியானம் செய் குழந்தையே. என் மீது உனது நம்பிக்கையை அசைக்காமல் வைத்திரு. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ உண்மையாக இருக்கின்றவரை பொய்யானவர்கள் உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள்.
வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய் வசந்தத்தின் பூந்தோட்டத்தில். இனி நடப்பவை நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே குழந்தையே. ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும், ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். நீ என்னை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியாவிட்டால் கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நான் உன்னை நோக்கி அடியெடுத்து வைப்பேன். ஏனென்றால் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளை அல்லவா? இம்மனித பிறப்பின் சிறப்பான மதிப்பு யாதெனில், கடவுள் காட்சியை எய்தி ஞானத்தை அடையும் ஆற்றல் இருப்பதை அறிந்து உங்கள் கவனத்தை என்னிடம் திருப்புவதே. இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல. தன் குற்றம் குறையை உணராமல் எவன் இருக்கின்றானோ அவனே உண்மையான குருடன். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரமானதல்ல குழந்தையே. அனைத்தும் ஒரு நாள் மாறும். நான் மாற்றிக் காட்டுவேன். கவலையின்றி இரு. நீ உள்ளே அழுகின்றாய் என்று தெரியும். உன் கண்ணீர் என்னை வந்தடைகிறது. நான் உன்னை கண்டிப்பாக பாதுகாப்பேன். கலங்காதே. நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், தெய்வம் ஒருபோதும் மறப்பதில்லை. என் மீது முழு நம்பிக்கையை வை. சீக்கிரத்தில் உனது குறிக்கோளை எய்துவாய். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடனே நான் இருப்பேன். என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் உனக்கு எப்போதுமே உண்டு தங்கமே. நீ என்னை தாயா, தந்தையா, நண்பனா நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உன் நிழலாக துணை இருக்கின்றேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. யார் உன்னை பற்றி அவதூறு பேசினாலும் அதை பற்றி கலங்காதே. பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இம்மனித பிறப்பின் சிறப்பான மதிப்பு யாதெனில், கடவுள் காட்சியை எய்தி ஞானத்தை அடையும் ஆற்றல் இருப்பதை அறிந்து உங்கள் கவனத்தை என்னிடம் திருப்புவதே. சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறுவதில்லை. ஆனால் மானிடனின் முகம் எது, முகமூடி எது, நிஜம் எது, நிழல் எது என சரியாக அறிந்து கொள்ளத்தான் இந்த சோதனைகள். உன் துணை யார் பேச்சையும் கேட்காமல் உன்னிடம் வந்து விடுவார். நீ இல்லாமல் அவர் இருக்கும் நிலையை உணர்ந்து விட்டார். கலங்காதே, இனி நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. சர்வ வல்லமை படைத்த இந்த Sai நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் ஒரு க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்து அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. நீ நீயாக இரு குழந்தையே, என்றும் நீ நீயாகவே இரு. விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவதே நிம்மதி. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களை ஒரு கதையை உருவாக்குவார்கள். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப் போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசிக்கின்றார். உனக்கு பிடித்த வாழ்க்கையை உனக்கு பிடித்தாற்போல் வாழ், அடுத்தவர் மனதை துன்பப்படுத்தாமல். எங்கிருந்தாலும் நீ நீயாக இரு. இல்லையென்றால் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய். யாருடனும் வாதாடாதே. ஏனெனில் யாரும் உலகில் தோற்றுப்போக விரும்புவதில்லை குழந்தையே. மனவலிக்கு உனது மன வலிமையே தீர்வாகும். அதை உருவாக்க முயற்சி செய். வாழ்வில் உனக்கு 1000 தத்துவ ஞானிகளால் உணர வைக்க முடியாத ஒன்றை உனக்கு நான் தரும் ஒரே ஒரு அனுபவத்தால் உணர வைத்து விடுவேன். உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை நான் தரப்போகின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.